Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு வர்மத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு அற்புதமான வர்மம். இதுக்கு என்ன பேர் அப்படின்னா, ஆங்கிலத்தில் supra clavicular fossa varma point அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா, காரைக்குழி என்கிற vilangu varmam அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வர்மம் எங்க இருக்குன்னா, முன்னாக்கு தள்ளி, அதாவது 21 வர்ம, அதாவது முன்னாக்கு தள்ளி அந்த வர்மத்திலிருந்து 5 விரல் அளவு கீழ் பக்கவாட்டில் 2 காரை எலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. 2 எலும்பு நீங்க வீடியோல பார்க்கலாம். அந்த போன்ல பக்கமுள்ள அந்த குழியின் நடுவுல இது vilangu varmam இருக்கு. சரி, எப்படி இதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும், தூண்டணும்னு சொல்றேன். இந்த வர்ம புள்ளியை நம்முடைய சுட்டு விரல் மூலியமா கொண்டு ஒரு 3 நிமிஷம் நீங்க வந்து பொறுமையா அழுத்தலாம். கீழ் நோக்கி அழுத்தி அழுத்தி கொடுக்கணும். அப்புறம் வர்மத்தில் பெருவிரலை ஊன்றி கீழே, அதாவது கீழே அந்த கீழ்ப்பக்கமாக அழுத்தி அசைக்கணும். தடவல் முறையில் வர்ம புள்ளியை பொறுமையாக தூண்டணும். கையை மரத்து போக செய்ய வர்ம, அதாவது வர்ம கையால் அதீத அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப, அதாவது உங்கள் கையே அந்த மரத்து போகிற லெவலுக்கு நீங்கள் போய் அழுத்தம் கொடுக்கக்கூடாது இதுக்கு. சரி, இந்த வர்மத்தை நம்ம அழுத்தும் போது கண் மற்றும் பித்தப்பை தொடர்பான நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான வர்ம புள்ளி இது. அடுத்தது நுரையீரல் மற்றும் கைவலி தொடர்பான நோய்களை கண்டிக்கும், சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வர்ம புள்ளி. சரி, கால் மாத்திரை அளவு இந்த வர்ம புள்ளியை அழுத்தணும் அப்படின்னா கைவலி, கை செயலிழப்பு, கழுத்து வலி, இரைப்பை, தொண்டை அழற்சி, நுரையீரல் நோய்கள் குணமாகும். அதுக்கு பிறகு அரை மாத்திரை அழுத்தணும் அப்படின்னா புருடன் என்கிற நாடி ஆக்டிவேட் ஆகுமா. அடுத்தது மரக்கட்டை, இது ரொம்ப அரை மாத்திரை ரொம்ப அழுத்திட்டீங்கன்னா மரக்கட்டை போல் அப்படியே மயக்கம், சில பேருக்கு தொப்புன்னு மயக்கிச்சு விழுவாங்க, மரக்கட்டமாக கிடப்பாங்க. அந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னா இந்த வர்மத்தை 2 பக்கம் அப்படி குத்துனீங்கன்னா போதும், அழகா அழகா பொறுமையாக எழுந்துப்பாங்க. டக்குன்னு கண்ணு மயக்கம் நீங்கி வெளியே வந்துருவாங்க. சரி, அடுத்தது டிராமாட்டிக் கான்செப்டை சொல்கிறேன். அதாவது காயத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் இது. அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கால் மாத்திரை பட்டுருச்சு அப்படின்னா ஆபத்து தான். அதாவது கை கொழுந்தி பிடிச்சுக்குமா அப்படியே, அப்புறம் நெஞ்சு கொழுந்து அப்படியே பிடிக்கும், உடல் அப்படி விரைச்சிக்கும், உடல் நிமிர முடியாது, கை மரத்து போயிடும். அழுத்தம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு மாத்திரை அளவு அழுத்தம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா கையை தூக்கவே முடியாது, கை தரித்து போயிடுமா, அப்படியே நெஞ்சு வலி வரும், படபடப்பாயிடும், மயக்கம் வரும், கை செயலை இழக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஜாக்கிரதையா இந்த வர்மத்தை நாம தூண்டணும். வர்மத்துல நல்ல நிறைய நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ ஆனால் அந்த வர்மத்தை அழுத்தம் கொடுக்கறதுலமா நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்த கொடுக்கணும். ஏன்னா இதுல வந்து உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சரி பண்ணக்கூடிய வர்மங்களில் நம்முடைய கைகளை கொண்டு தான் இதை பயன்படுத்த போகிறோம். அதனால் சரியாக பொறுமையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த வர்மத்தை நம்ம தூண்டணும். தப்பாக கிப்பா ரொம்ப அழுத்தம்லாம் கொடுத்துடவே கூடாது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மாதிரி பொறுமையான ஒரு அழுத்தம் தான் கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கவே கூடாது. So thank you very much. So first time video பார்க்குறீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் வர்மா, அதாவது வர்மக்கலை 108 அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய இந்த வர்ம புள்ளியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வர்மம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய வர்மங்களை அதில் போட்டிருக்கேன். நீங்கள் நோட்டில் எழுதி வச்சு அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணி அடுத்து உங்களுக்கு பண்ண ஆரம்பிக்க ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும். நானும் இதை நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. ஸோ ட்ரை பண்ணணும். ஏன்னா இன்னொரு விஷயம், முதல் எல்லா வர்மத்தையும் கற்றுக்கணும் பொறுமையாக. அதுக்கப்புறம் நம்ம வந்து வர்மத்தெல்லாம் ஓரளவு கற்றுக்கிட்ட பிறகு, யூஸ் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம வந்து நோய்களுக்கான காரண காரியங்களை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் எந்தெந்த வர்மங்களில் தொடர்பாக எடுத்து அதை நாம் வந்து அவங்களுக்கு பண்ணும்போது செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வர்மங்களை வந்து எடுத்து முடித்த பிறகு நம்ம வந்து அடுத்த நோய்களுக்கான மருத்துவத்தை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். So thank you very much. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வர்ம தொடர்பாக நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. Thank you very much. மறக்காமல் வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.